தமிழ்நாட்டில் நடந்த ஒரு ரியாலிட்டி ஷோவை பார்த்துட்டு நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையை மாற்றிருக்காரு. அது என்ன? இந்த வருஷம் பிக் பாஸ் சீசனில் இவங்க தான் காம்படிட்டர்ஸா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரஃப் லிஸ்ட் வெளியாகிருக்கு. மிகவும் ஆச்சரியமான ஒரு லிஸ்ட்டாக தான் இருக்குது. அதில் யார் யார் இருக்கா? சிவகார்த்திகேயன் அவர்களோட இடத்தை பிடிக்கிறாரா விஜயகாந்த் அவர்களோட பையனான சண்முக பாண்டியன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டே இருக்கும்போது தளபதி இடத்தை பிடிக்கிறாரா சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் எழும்பியிருக்கு. இப்படியாப்பட்ட அட்டகாசமான 4 விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presence, இது சினிமா 360. நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெலிவிஷன்ஸில் எவ்வளோ ரியாலிட்டி ஷோஸ் இருந்தாலுமே இப்போ வரையும் அன்பீட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னா அது neeya naana. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஏன்னா இதில் வந்து அண்மை காலங்களாக இதில் பேசப்படக்கூடிய பல டாபிக்ஸ் வந்து நம்மளோட வாழ்வியல் சம்மந்தமாக இருக்கும். நம்மளோட இயற்கையான வாழ்க்கையில் எது எதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோமோ அது மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் இப்போ வந்து சென்னையை வந்து பிடிக்காதவங்க, சென்னையை பிடிச்சவங்க ஒரு பக்கம், இது மாதிரியான பல யதார்த்தமான டைட்டில்ஸை வச்சு neeya naana போயிட்டு இருக்கிறதுனால வார வாரம் அதிகமான சென்சேஷனுக்கு உள்ளாகுது. ஒரு காலகட்டங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா neeya naana ஒரு வாரம் வந்து 4 எபிசோட் நடந்தாலும் ஏதாவது ஒரு எபிசோடு தான் வந்து நம்ம பேசுவோம், மீம்ஸில் ட்ரெண்ட் ஆகும், ஆர்எல்ஸ் வந்து ஒரு ரசிக்கும்படியாக இருக்கும். மித்தபடி வந்து எல்லாத்தையும் 10ஓட 11ஆ தள்ளி விட்டு போன காலங்கள்லாம் இருக்கும். ஆனால் இப்போ அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை நம்மளை ஹார்ட் டச்சப்பில் எடுத்து நம்ம அது மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அங்கே பேசக்கூடிய பல பேருக்கு உதவி பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றதா பல விஷயங்கள் வந்து neeya naana முன் வச்சுட்டு இருக்கு. அந்த வரிசையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து ஒரு எபிசோடு வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. இதில் வந்து மாரி செல்வராஜ் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருப்பார். ஸோ அதோட டைட்டிலே என்னவா இருந்தது அப்படின்னா, படிச்சுக்கிட்டே வேலைக்கு போகிற மாணவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டென்ட்டில் தான் பேசியிருந்திருப்பாங்க. இந்த டிபேட் அதெல்லாம் நடக்கும்.
வேலை பார்த்து கொண்டே படிக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னொரு பக்கம் அவர்களுடைய அம்மா அப்பாக்கள், அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்காங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பையன் வந்து பேசுகிறாரு. அவர் கோவில்பட்டி பகுதியை சேர்ந்த ஒரு பையனாக இருக்கார். அவர் வந்து பேசும்போது, நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு ஈவினிங் டைமில் வேலைக்கு போயிடுவேன். என்ன வேலை பார்ப்பீங்க அப்படின்னா, நான் பழக்கடையில் இருக்கேன் சார், வர கஸ்டமருக்குலாம் பழம் வந்து போட்டு கொடுக்குறது, அதே நேரம் லோடு இறக்குற வேலையும் பார்ப்பாராம். ஸோ அந்த லோடெலாம் இறக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 10 கிலோ மூட்டை தான். அந்த 10 கிலோ மூட்டை தூக்குறதும் வந்து எனக்கு ஒன் சைடு தோல்லாம் வலிக்கும் அப்படின்னு
10 கிலோ இருக்கும் சார். நான் ஒரு ஒரு மூட்டையாக தூக்கும்போது இந்த தோள்பட்டையில் தான் தூக்குவேன். தோள் பெயின் ரொம்ப இருக்கும் சார்.
அந்த பையன் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு இப்படி சாஞ்சியாக தான் பேசுகிறாரு. அதை பார்த்து கோபிநாத் கேட்குறாரு, நீங்கள் சாஞ்சிக்கிட்டே பேசுகிறீங்களே என்ன அப்படின்னு. இல்லை சார், அந்த மூட்டை தூக்கின வலி வந்து எனக்கு அந்த எலும்பில் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. இதை ஒரு பக்கம் இவர் சொல்ல சொல்ல அவங்களோட அம்மா வந்து ஒரு பக்கம் இப்படி கண்ணெல்லாம் கலங்கி உட்காந்துட்டே இருக்காங்க. அந்த எபிசோட் போக போக ரொம்ப பீக் ஆகுது. கோபிநாத் ரொம்ப ஷாக் ஆகி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ உனக்கு எவ்வளோ சம்பளம், எவ்வளோ சம்பாதிப்பு அப்படின்னு கேட்குறப்போ அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. வேறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உனக்கு தோணும் அப்படின்றப்ப, இல்லை சார் இப்போ வந்து நான் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போவேன், சம்டைம்ஸ் வந்து எனக்கு பஸ்ஸு இருக்கும், சம்டைம்ஸ் பஸ்ஸு இருக்காது, பஸ்ஸு இல்லை அப்படின்னா நான் நடந்து தான் போகணும் அப்படின்னு. எவ்வளோ தூரம் இருக்கும் வீட்டுக்கு? அது இருக்கும் சார், ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லுவார். ஆனால் அவர் சொல்கிற கேஷுவலாக சொன்னாலுமே நமக்கு வந்து ரொம்ப பகீர்னு ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு பக்கம் இந்த அசோக் பில்லர்லேருந்து அசோக் நகருக்கு நடந்து போவோமான்னு கேட்டால் அதுவே பண்ண மாட்டோம். ஆனால் அந்த ஒரு பையன் 3 கிலோமீட்டர் நடந்து போகிறான் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்காக தான் இருந்தது. அதை பார்த்து அவங்க அம்மா ஒரு பக்கம் அழுதுட்டு இருப்பாங்க.
பட் இது வந்து எங்கே பீக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபிநாத் ஒரு கேள்வி கேட்பார், நீங்கள் இந்த நடந்து போகிற நேரத்தில் எதை யோசிப்பீங்க அப்படின்னா, அப்போ அந்த பையன் ஒரு வார்த்தை சொல்கிறாரு,
நடந்து போவீங்களா? அப்போ என்னெல்லாம் யோசிச்சுக்கிட்டு போவீங்க?
நான் நடந்து போகும்போது எனக்குள்ள நிறைய பேசிப்பேன் சார், அதில் முக்கியமான ஒன்று எங்கள் அம்மாவை மெத்தையில் படுக்க வைக்கணும். காரணம் அவங்க அம்மாவுக்கு வந்து எலும்பு தேய்மானம் அந்த நோய் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால் எங்கள் அம்மா வந்து மெத்தையில் படுக்க வைக்கணும், எங்கள் அம்மாவை நல்ல இடத்துல வச்சு பார்த்துக்கணும். எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரோட கஷ்டத்தில் பங்கெடுத்து நான் அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து வைக்கணும். நான் நல்லா படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறப்பவே அது ஒரு இதை எமோஷனலாக இருக்கும். நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக அது கனெக்ட் ஆகும், அதை பார்க்குற எவ்வளோ பேருக்கு அது கனெக்ட் ஆகும் தெரில. பட் மோஸ்ட்டாக இது மாதிரியான செக்டாரில் இருக்க எல்லாருக்குமே கனெக்ட் ஆகி ரொம்ப ஃபீல் ஆகிற ஒரு எபிசோடாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கோபிநாத் வந்து இனிமேல் பையனை வந்து வேலைக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிருவார். ஆனால் அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறமா முதலாக ஒரு பேங்க் வெடிக்குது. அந்த பேங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக் டைரக்டர் தமன் அவர்கள் இந்த பையனுக்கு வந்து நான் ஒரு இருசக்கர வாகனம் வாங்கி கொடுக்கணும், மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்து உதவுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு ஒரு பக்கம் அந்த பையனை பற்றின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு அவசர அவசரமாக நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டு இப்போ விஜய் அவர்களால் துவங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் சார்பாக, விஜயின் சார்பாக அந்த கட்சியை சேர்ந்தவங்களும் அந்த பையனுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 25,000 ரூபாய் ரொக்கம் வந்து கையில் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் 25,000 ரூபாய்க்கு மல்லிகை ஜாமான் வந்து வீட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா தூங்குறதுக்காக ஒரு பெட் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்த 3 வருஷம் அந்த பையனோட படிப்பு செலவை தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஏற்றிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் எங்ககிட்ட கேளுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. இது எல்லாமே நேரடியாக விஜய் அவர்களோட கட்டுப்பாட்டு மூலமாக நடந்த, அவர்களோட கட்டளை மூலமாக நடந்த ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ ஒரு சின்ன ரியாலிட்டி ஷோ அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஷாக்காக இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் கஷ்டப்படுறவங்க இருக்கும்போது இப்படி உதவுங்கிறவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது சந்தோஷமாகவும் தான் இருக்குது. ஆக மொத்தம் விஜய் அவர்கள் செய்த நிறைய விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று எப்பயுமே பார்த்தீங்கன்னா டாக்டர் அனிதாவாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி இஷ்யூவாக இருக்கட்டும், ஒருத்தங்க இறந்ததுக்கப்புறமா போய் பார்க்குறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருந்தாலும் ஒருத்தன் கஷ்டப்படும் போது அது உதவுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஒரு இடத்துல விஜய் பண்ண விஷயம் வந்து நமக்கு ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த விஷயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஸோ பிக் பாஸ் சீசன் 8 இந்த வருஷம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு மக்கள் எல்லாம் போயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதுலேருந்து கமல்ஹாசன் அவர்கள் விலகுனது. அதுக்கப்புறமா இந்த ஷோவை யார் ஹோஸ்ட் பண்ண போகிறா அப்படின்னு பேசும்போது பல தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டவங்க கூறுது. ஒரு பக்கம் எஸ்டிஆர், இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி, இது கூட பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அவர்கள் கூட, நயன்தாரா கூட அப்படின்னு சொல்லி பல அட்டவணைகளை போட்டாலும் இப்போ வந்து விஜய் சேதுபதி இதை ஹோஸ்ட் பண்ண போறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஸ்ட் ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் ஹோஸ்ட்டை அவங்க முடிவு பண்ணதுக்கப்புறமா கெஸ்ட் யாருன்னு தெரியணும்ல. ஏன்னா இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அண்மையில் இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், யூடியூப்னு சொல்லி அன்வான்டாக ட்ரெண்டாகிற பல பேர்கள் வந்ததுனால யாரை இதில் எடுத்து உள்ளே போடுவாங்க, எப்படி கண்டென்ட் ஜென்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. காரணம் என்னென்னா, குறிப்பாக 6வது சீசனும் 7வது சீசனும் பிக் பாஸில் வந்து கொஞ்சம் போர்டு சீசனாக போனது. இதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு பட்சத்தில் இந்த சீசனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து எப்பயுமே ஆட்கள் எடுப்பாங்க, அந்த மாதிரி இல்லாமல் இந்த தடவை எல்லாமே டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் அதிகமாக எடுக்கிறதா பேசப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ்லேயே கேட்டகரி வச்சிருப்பாங்க. டான்சர்ஸ் 2 பேர், மாடல் 2 பேர், சிங்கர் 2 பேர், ஃபார்ம்லேருந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்க 2 பேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரியங்கிறதோட ஒரு என்டர்பிரனர் ஒருத்தவங்கன்னு சொல்லி பல வித கேட்டகரியில் எடுப்பாங்க. வயசான 2 பேர் இது மாதிரி சொல்லி கேட்டகரி வைஸ் தான் ஆள் எடுப்பாங்க ஒரு ஒரு பிக் பாஸ் சீசன். ஆனால் இந்த பிக் பாஸ் சீசனில் இப்போ ஒரு ரஃபாக ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது இது எந்த அடிப்படையில் எடுத்தீங்க அப்படிங்கிற நமக்கே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% வந்து கன்ஃபார்மான ரஃப் லிஸ்ட் தான். சொல்லப்போனால் இது ஒரு ரஃபாக டிராஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கவங்க யார் வேணால் உள்ளே வரலாம். மீதி பேர் வந்து அதாவது ஒருவேளை வைல்ட் கார்டில் வரலாம், அப்படி இல்லைனா வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் செய்யப்படலாம். அப்படியேப்பட்ட ஒரு ரஃப் லிஸ்ட் தான் அது. ஸோ இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு TTF வாசன் இருக்கார். இவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு அண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துலேயே வாசன் மீது நிறையா பிரச்சனை வந்தது. அப்போ அவர் வந்து நிறைய பேரோட அட்டென்ஷன் சீக்கிங் பர்சனாக தான் இருக்கார். அவர் தப்பு பண்ணுறாரு சரி பண்ணுறாரு அப்படிங்கிறலாம் தாண்டி TTF வாசன் அப்படின்னாலே நிறைய பேர் வராங்க. ஸோ சார் டிஆர்பிக்காக வந்து நம்ம வாசனை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி உள்ள ஒரு கான்வர்சேஷன் போகிறதா சொல்கிறாங்க. அதனால் TTF வாசன் பேர் முதல்ல இருக்குது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நண்டு ஜெகன் என்கிற விஜே ஜெகன். ஸோ ஜெகன் நம்ம எல்லாருமே தெரியும். அயன் இப்போ வந்து இந்தியன் 2 மூலமாலாம் வந்து ஒரு நல்ல நடிகராக ஷைன் பண்ணிருக்காரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஷோ நம்ம ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ நண்டு ஜெகன் உள்ள வர்றதாகவும் ஒரு டாக்ஸ் இருக்குது. இதே நேரங்களில் பார்த்தீங்கன்னா குரேஷி அவர்கள். ஸோ குக் வித் கோமாளி பண்ணிகிட்டே இருக்கும்போது எப்படா ஒரு பக்கம் அவர் பிக் பாஸ் போவார் நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒரு பக்கம் வந்து நல்ல சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் பண்ணுறதுக்குமா நம்ம சரவண விக்ரம் உள்ளே போலையா, அது மாதிரியே அந்த இடத்துல குரேஷி உள்ளே போவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்களும் வருது. அதனால சரவண விக்ரம் குரேஷியை நான் ஒன்றும் சொல்லலை. ஸோ இவங்களோட கேம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அப்போ பார்ப்போம். இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வில்ஸ்பேட் அப்படிங்கிற ஒருத்தர் வரார். இவருமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கிரியேட்டராக தான் இருக்கார். ஸோ டிஜிட்டல் கிரியேட்டரான வில்ஸ்பேட் அவர்கள் உள்ளே போகிறதா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ZOYA, shaalin zoya உள்ள போகிறதா சொல்கிறாங்க. குக் வித் கோமாளியோட ஃபார்மர் கண்டஸ்டன்ட். அதுக்கப்புறமா TTF வாசன் அவர்களோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு கூட எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று வாசன் உள்ளே போனால் ZOYA வந்து வைல்ட் கார்டில் வரலாம். அப்படி இல்லை ZOYA போனாங்க அப்படின்னா வாசன் அவர்கள் வைல்ட் கார்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதாவது வெளியிலேயே ரியல் லைஃப்லேயே ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ரெண்டு பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசிச்சு பார்த்தாலே ஒரு பயங்கர விஷயமா இருக்குல்ல. அது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது அடுத்து உள்ள ரியாஸ் போகிறாரு. ஸோ யார் இந்த ரியாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டத்துறை. ஸோ இந்த கட்டத்துறை யாரும் கிடையாது, நம்ம ஷாரிக் அவர்களோட அப்பா அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வயசில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸாக நம்ம ரியாஸ் அவர்கள் உள்ளே போகிறாங்க. ஸோ ரியாஸ்க்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கர் அப்படிங்கிற கேட்டகரியிலேருந்து நம்ம மாகாப்பா அவர்களோட பேர் வந்து இந்த தடவை உள்ளே போயிருக்கு. ஒருவேளை அவர் வந்து சீசன் 7லேயே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் பிரியங்கா அவர்கள் ஏதாவது சொல்லி அமைச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ மாகாப்பா உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரஃப் லிஸ்ட்டில் அவரோட பேர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண்குமார், பாரதி கண்ணம்மா சீரியலோட ஆக்டர், ஹீரோன்னு கூட சொல்லலாம். சொல்ல போனால் தெரியும், தலைமை இல்லாத மீம்லேயே இருக்காது, அதிகபட்சமாக நடிப்பாப்புல, கொடுக்குற காசோட அதிகமாக நடிப்பார்னு சொல்லி பல மீம்கள் போடப்பட்டது. ஸோ அவர் உள்ளே போகிறதுக்கான ஹீரோ கேட்டகரியாக அவர் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அந்த ரஃப் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய 8வது பேரே அவராக தான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சென்சேஷனல் ஸ்டார், அண்மையில் வந்து எவ்வளோ படங்கள் எடுத்து யார் யாரோ சென்சேஷனல் ஆனாங்களோ இல்லையோ, இப்போ வந்து ரீசெண்டாக என் தலைவன் ஒரு படம் எடுத்து ரொம்ப பெருசாக சென்சேஷனல் ஆனாப்பில். அந்த படம் எடுத்து ஸ்க்ரீனில் ஓடினா கூட அவ்வளோ நாள் ஓடி இருக்காது. ஆனால் அதை பற்றி பேச வச்ச, அதிகமாக பேச வச்ச Director and actor Goundampalayam Ranjith அவர்கள். ஸோ கவுண்டம்பாளையம் ரஞ்சித் அவர்களுமே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதா சொல்லப்படுது. ஸோ ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், ரஞ்சித் அவர்கள் உள்ளே போனால் இந்த மாடர்ன் கல்ச்சர் அவருக்கு சும்மாவே இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிக்காது, மாடர்ன் ட்ரெஸ்லாம் பார்த்தா பிடிக்காது. தலைவன் உள்ளே போய் எப்படி இருப்பார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே ரொம்ப ஆக்வர்டாக தான் இருக்குது. அதனால் அதை யாரும் யோசிக்காதீங்க, அதை அப்படியே அந்த இடத்துல விட்டுருங்க. இந்த ஒரு வரிசையில் பார்த்தீங்கன்னா அமலா சாஜி அவர்களோட பேரும் இடம்பெற்றிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அமலா சாஜி உள்ளே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா பூனம் பாஜ்வா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரஃப் லிஸ்ட்டில் எவ்வளோ பேர்கள் தான் இப்போதைக்கு இருக்குது. இன்னும் வந்து நான் நார்மலான பீப்புள் தான் இருப்பாங்க தெரியுமா, அதாவது வந்து நம்ம தாமரைகளை எடுத்த மாதிரி யார் யார் யாரெல்லாம் ஊர்லேருந்து வராங்களோ ஆடிஷன் அட்டன் பண்ணுறாங்களோ அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த பிக் பாஸ் அப்டேட் பற்றி உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக கருத்தில் சொல்லுங்கள். இந்த ரஃப் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் உள்ள வரணும், யார் யாரெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத கண்டிப்பாக சொல்லிவிடுங்க. சிவகார்த்திகேயன் இடத்திற்கு தள்ளப்படுகிறாரா சண்முக பாண்டியன், அதே நேரம் தல தளபதி இடத்துக்கு தள்ளப்படுகிறாரா சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். அது ரெண்டையும் சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய படங்கள் எவ்வளோ ஹிட்டாக இருந்தாலுமே அப்போ மெரினா, மனம் கொத்தி பறவை இது மாதிரியான படம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை வெளியில் ஐகானிக்காக தெரிய வச்சது பார்த்தீங்க அப்படின்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் அவர் காக்கி சட்டா இது மாதிரியான படங்கள் நடிக்கிறாரு. அப்பயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிவகார்த்திகேயன் ஒரு கமர்ஷியல் ஹீரோவை மாறிக்கிட்டே இருக்கும்போது திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி முருகன் அப்படிங்கிற ஒரு படம் நடிக்கிறாரு. பாடலெல்லாம் ஆகவான்னு ஹிட் ஆகுது, படமே ரொம்ப ஹிட் ஆகுது. இந்த ரெண்டு வெற்றி படங்களையுமே கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்ராம் அவர்கள் தான். ஸோ பொன்ராம் அவர்கள் சிவகார்த்திகேயனோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கார். அதே நேரம் இது மாதிரியான கிராமிய படங்கள் எடுக்கிறதால அவர் அடிச்சிக்கவே முடியாது. நம்மளோட ரியல் லைஃப் கிராமிய வாழ்க்கையை அப்படியே காட்டுவாருன்ற பட்சத்தில் அவர் வந்து அடுத்து ஒரு டீமோட கை கொடுத்துருக்காரு. அதுதான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்ராமோட கதையில் ஹீரோவாக நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்க போறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மகனான இரண்டாவது மகனான சண்முக பாண்டியன் நடிக்கிறாரு. அவர் கூட முக்கியமான கதாபாத்திரத்தில் ஆக்டர் சரத்குமார் அவர்கள் நடிக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ அண்மையில் வந்து போர் தொழில், பரம்பொருள் இது மாதிரியான படங்களில் சரத்குமார் அதாவது லக்கி ஆக்டர் அப்படிங்கிற பேரை மறுபடியும் வாங்கிறார். கோ ஆக்டர் நடித்தா நல்லா வந்து படம் போகுது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் மறுபடியும் அந்த ஒரு பேரை வாங்கியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொன்ராம் அவர்கள் போயிட்டு சண்முக பாண்டியன் கதை சொல்லும்போது அந்த கதையை அவங்களுக்கு பிடிச்சி அதே நேரம் சரத்குமார் அவர்களுக்கும் பிடிச்சி ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்கும் ஒத்துக்கிட்டு இப்போ நடந்து முடிஞ்ச விஜயகாந்த் அவர்களோட 71வது பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட நினைவிடத்தில் அந்த கதை, அதுக்கப்புறம் அந்த கிளாப் போர்டு, இந்த பவுண்டெல்லாம் வச்சு அவங்க வந்து பிளெஸிங்ஸ் வாங்கிக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இமேஜின் பண்ணி பாருங்கள், சிவகார்த்திகேயன் இடத்துல அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் ஸ்லாங்கில் அதே மாதிரி வந்து காஸ்டியூம்ஸில் அதே மாதிரியான ஒரு பாடி அமைப்புகளில் வந்து நம்ம சண்முக பாண்டியன் இருந்தால் எல்லாருக்குமே ஈஸியாக லைக் பண்ணக்கூடிய, ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய இடங்களுக்கு அவர் வந்துடுவார் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் இடத்த சண்முக பாண்டியன் பிடிக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். இரண்டாவது சொன்ன தல தளபதி இடத்த நம்ம சிவகார்த்திகேயன் பிடிக்கிறார் அப்படின்னு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இது பெரிய மிகப்பெரிய காசிப்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ வந்து ரிலீஸ்க்கு இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனோட படம் தான் அமரன். இதே நேரம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் முருகதாஸ் அவர்களோட படத்துல நடிச்சுட்டு இருக்கார் ஹீரோவா. நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் கோட் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருக்காரு. அதுவுமே செப்டம்பர் 5 ஸ்க்ரீனுக்கு வருது. ஸோ அதுக்கப்புறமான வெங்கட் பிரபுவோட ப்ராஜெக்ட் யாரை வச்சு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாமே எஸ்டிஆர் வச்சு அவர் ப்ராஜெக்ட் பண்ண போகிறதா ஒரு காசிப் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து கிடையாது. இந்த ரியல் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா வித் மியா சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவரே வந்து ஓப்பனாக பிரேக் பண்ணியிருந்தார். ஸோ சிவகார்த்திகேயனோட படம் பண்ண போகிறதா அவரும் சொல்லியிருந்தார். அந்த கதைகள்லாம் அவர்கிட்ட சொல்லி சிவகார்த்திகேயன் அதுக்கு ஓகேலாம் சொல்லி ப்ரொடக்ஷன் சம்மந்தமாக எல்லா விஷயங்களும் பேச்சுவார்த்தை போகிறதா சொல்கிறாரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் நம்ம பார்த்துருப்போம், தல தளபதி இவங்க ரெண்டு பேருக்கும் அவர் படம் எடுக்கும்போது இவரோட அந்த ஒரு ஒர்க் மோட் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம், நம்ம சூர்யா அவர்களை வச்சு, கார்த்தி அவர்களை வச்சு, சின்ன சின்ன ஆக்டர்ஸ் வச்சு அவர் படம் எடுக்கும்போது அப்போ வந்து வேறு மாதிரியான வெங்கட் பிரபு நம்ம பார்ப்போம். ஸோ அந்த ஒரு இடங்கள்ல இப்போ வந்து சிவகார்த்திகேயன் இப்போ ஒரு மாஸ் ஆக்டராக வந்துட்டு இருக்கார் இல்லையா? அப்போ அமரன், அதுக்கப்புறம் முருகதாஸ் அவர்கள் படங்கள்லாம் நடிக்கும்போது கண்டிப்பாக ஒரு மாஸ் ஆக்டராக தான் அவர் இருப்பார். அந்த ஒரு பட்சத்தில் கண்டிப்பாக வெங்கட் பிரபு அவர்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டைல் வந்து திரும்பவும் நம்ம மங்காத்தா, கோட் இது மாதிரியான வரிசையில் தான் சிவகார்த்திகேயன் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தப்பி தவறி கூட அவர் மாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இது மாதிரியான படங்களை கொடுக்க மாட்டார். மங்காத்தா, கோட் இது மாதிரியான பட வரிசையில் தான் சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் இருக்கும். ஆக மொத்தம் வெங்கட் பிரபுவோட சக்ஸஸ்ஃபுல்லான லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல சிவகார்த்திகேயன் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி கோலிவுட்டில் இருக்க பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் தல தளபதி இடத்தை பிடிக்கிறாரா சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஓவராலாக இந்த சினிமா 360யில் சொன்ன 4 விஷயங்கள், neeya naana மூலமாக அந்த பையனுக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் நிறைய உதவி பண்ணது, அதுக்கப்புறம் பிக் பாஸோட அந்த ரஃப் லிஸ்ட்டான ஒரு விஷயமா இருக்கட்டும், சண்முக பாண்டியன் வந்து பொன்ராம் படத்தில் கமிட் ஆனது, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு படத்தில் கமிட் ஆகி இந்த மாதிரியான மாஸ் எலமெண்ட்டாக மறுபடியும் வளர்ந்து நிற்க போறார் அப்படிங்கிற பல விஷயங்கள் பேசினா இது குறித்து உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.